அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். இக்காலத்துல சுயதொழில் செய்து லாபம் ஈட்டுவதுங்கிறது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கு. ஒரு சிலரின் கைராசி தொழில்ல பல மடங்கு லாபத்தை தந்து விடுது. ஆனா ஒரு சிலரின் கைராசி தொழிலில் முதலீடு செய்த தொகையை கூட ஈட்ட முடியாமல் கஷ்டப்படுவாங்க. அப்படி தொழிலில் லாபம் இல்லாமல் இருக்கும் வியாபாரிகள் இந்த இரண்டு பொருளை உங்க தொழில் செய்யும் இடத்துல வைத்து பாருங்க. நிச்சயமாக உங்க வியாபாரத்துல நீங்க இருமடங்கு லாபத்தை பெறுவீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு முழுமையாக புரியும். சுய தொழில் என்பது அவர்களின் கைராசியை பொறுத்தது. நாம் ஒரு சிறிய கடையை வைத்தால் கூட எல்லா வாடிக்கையாளர்களையும் வசப்படுத்தும் தன்மை நம் கடைக்கு இருக்கணும். அதாவது சுய தொழிலுக்கு வசப்படுத்தும் தன்மை இருக்கணும். வசியம் என்பது வாடிக்கையாளர்களையும் லாபத்தையும் நாம் வசப்படுத்தக்கூடிய திறமை ஆகும். சொந்த தொழிலில் லாபத்தை எப்படி வசப்படுத்துவது? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். தொழிலில் லாபம் பெருக பணத்தை ஈர்க்கும் பொருளை வாங்கி தொழில் செய்யும் இடத்துல வைத்தாலே போதும், லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். அது என்ன பொருள் என்றால், ஒன்று கஸ்தூரி மஞ்சள், மற்றொன்று கசகசா. இந்த இரண்டு பொருளுக்கும் பணத்தை ஈர்க்கும் தன்மை உள்ளது. பொதுவாகவே மஞ்சளிற்கு இயற்கையாகவே வசீகரிக்கும் தன்மை இருக்கு. குறிப்பாக வாசனை நிறைந்த கஸ்தூரி மஞ்சளுக்கு வசீகரிக்கும் தன்மைங்கிறது அதிகமாகவே உள்ளது. அடுத்தபடியாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தப்படும் கசகசாவுக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை உள்ளது. தொழில் செய்யும் இடத்துல அல்லது பூஜை செய்யும் இடத்துல ஒரு கிண்ணத்துல கஸ்தூரி மஞ்சளையும் மற்றொரு கிண்ணத்துல கசகசாவையும் வைங்க. பிறகு இரவில் தூங்குவதற்கு முன்பு பூஜை அறையில ஒரு டம்ளர்ல தண்ணீர் ஊற்றி வைத்து விடுங்க. அந்த தண்ணீர்ல சிறிதளவு கஸ்தூரி மஞ்சள் மற்றும் கசகசாவினை சேர்த்து ஊற வைத்து விடுங்க. மறுநாள் காலையில என்ன செய்றீங்கன்னா, பூஜை அறையை சுத்தம் செய்து கடவுளுக்கு பூஜை செய்து முடித்த பிறகு அந்த டம்ளர்ல உள்ள தண்ணீரை எடுத்து வந்து நீங்க தொழில் செய்யும் இடத்தின் வாசல்லையும் கடையின் உட்புறத்துல உள்ள மூலை முடுக்கிலையும் இந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. இந்த சிறிய பரிகாரத்தை நீங்க அவ்வப்போது செய்து வாங்க. நிச்சயமாக உங்க வியாபாரத்துல நீங்க பல மடங்கு லாபத்தை பெறலாம். நீங்க கூட பார்த்திருப்பீங்க, பெரும்பாலான கடை வாசல்ல மஞ்சள் தண்ணி தெளித்திருப்பத. பொதுவாகவே மஞ்சள் ஒரு கிருமி நாசினிங்கிறதுனால பெரும்பாலானவர்கள் இவ்வாறு பயன்படுத்தியிருக்கலாம். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா, மஞ்சளிற்கு இயற்கையாகவே பணத்தை வசீகரிக்கும் தன்மையும் இருக்குங்கிறத. வாரம் ஒரு முறையாவது அல்லது மாதம் ஒரு முறையாவது இந்த மஞ்சளையும் கசகசாவையும் நாம பார்த்த இந்த முறைப்படி நீங்க தொழில் செய்யும் இடத்துல பயன்படுத்தி வாங்க. நிச்சயமாக நீங்க உங்க வியாபாரத்துல பல மடங்கு லாபத்தை ஈட்டுவீங்க. நம்பிக்கையுடன் செய்து வாங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.